ஏன்னா ஒத்த செம்பருத்தி தான் வந்து நம்மளுக்கு எஃபெக்ட் வந்து அதிகமா இருக்கும். நாட்டு மருந்து கடையில நிறைய செம்பருத்தி எல்லாம் காஞ்சது விற்கிறாங்க, ஆனா வாங்குறது கிடையாது. ஏன் அப்படின்னா இங்க பாருங்க, ஒரு ஒரு பூவா கலெக்ட் பண்ணி நல்லா காய வச்சு நீங்க கடையில வாங்குற செம்பருத்தி பூக்கும் இந்த பூக்கும் நீங்க கம்பேர் பண்ணி பாருங்க. இதுதான் ஒத்த செம்பருத்தி, காஞ்சா இப்படிதான் இருக்கும். சோ இதுதான் வந்து ஹெல்த் பெனிஃபிட்ஸ் வந்து நிறைய இருக்கு. இந்த செம்பருத்தி பூ நம்ம வந்து டீ வச்சு குடிக்கலாம், ஸ்கின்னுக்கு யூஸ் பண்ணலாம், ஹேர்க்கு யூஸ் பண்ணலாம். அதுக்கப்புறம் சிலருக்கு பாத்தீங்கன்னா கேர்ள்ஸுக்கு வெள்ளப்படுதல் ப்ராப்ளம்லாம் இருக்கும். அதுக்கு இந்த ஒத்த செம்பருத்தி ரொம்பவே பெனிஃபிட் வந்து அதிகம். டெய்லி வந்து செம்பருத்தி டீ போட்டு குடிச்சீங்கன்னா உங்களுக்கு அது வந்து கண்ட்ரோல் ஆயிடும். ஸோ இப்போ வந்து நான் ரெடி பண்றது வந்து ஹேர் பூஸ்டர் பேக்கு. அதுக்கும் நான் ஒத்த செம்பருத்தி தான் ஆட் பண்ணியிருக்கேன். இதுல பாத்தீங்கன்னா தெரியும் எல்லாமே இலைகள் தான். உங்க ஹேர்க்கு வந்து பூஸ்ட் பண்ணி கொடுக்கறதுக்காக ஃபுல்லா எல்லா இலைகளும் நம்ம முடி வளர்றதுக்கு என்னெல்லாம் தேவைப்படுதோ எல்லா இலையும் கலெக்ட் பண்ணிட்டு வந்து காய வச்சு ரெடி பண்ணியாச்சு. இப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி அரைக்கிறதுக்கு எடுத்துட்டு போக போறோம். இந்த பேக் உங்களுக்கு வேணும்.